அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. சமையல் சிலிண்டருடைய விலை ஏறி இருக்கிறது மக்களே, ஐம்பது ரூபாய் ஏற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசல் விலையும் ரெண்டு ரூபாய் ஏற்றிருக்கிறாங்க மத்திய அரசாங்கம். இப்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் கச்சா எண்ணெயுடைய விலை வந்து அடிமட்ட ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும் உங்களுக்கு பெட்ரோல் விலையும் எண்ணெய் விலையும் ஏறிக்கிட்டே இருக்குது, சமையல் எரிவாயு விலை ஏறி ஏறிக்கிட்டே இருக்குது. இது ஏன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். சமையல் சிலிண்டருடைய விலை ஐம்பது ரூபாய் ஏற்றிருக்கிறாங்க மக்களே இன்றைக்கு. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து இதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டும். அதாவது நமக்கு சமையல் சிலிண்டர் விலை வந்து திடீர்னு ஐம்பது ரூபா ஏற்றுறாங்க, திடீர்னு நூறுரூவா குறைக்கிறாங்க, திடீர்னு ஐம்பது ரூபா ஏற்றுறாங்க. பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா இரண்டு ரூபாய் ஏற்றுறாங்க, பதிமூணு ரூபா ஏற்றுறாங்க, பத்து ரூபாய் ஏற்றுறாங்க. இப்படி நமக்கு வந்து கிட்டத்தட்ட பெட்ரோல் டீசல் எல்பிஜி சிலிண்டர்ஸோட விலையை வந்து ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கச்சா எண்ணெய் க்ரூட் ஆயிலுடைய விலை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு அங்கே போடப்பட்ட ஒரு சில டாக்ஸஸின் காரணமாக கச்சா எண்ணெய் விலை இன்டர்நேஷ்னல் லெவலில் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிச்சு. ஒரு க்ரூட் ஆயில், ஒரு பெரிய உங்களுக்கு க்ரூட் ஆயிலுடைய ஒரு கண்டெய்னருடைய விலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி டாலர்ஸ் வந்துருச்சு. ஸோ ஒரு அறுபது டாலருக்கான விலை கொடுத்து ஒரு பெரிய கண்டெய்னர் க்ரூட் ஆயில் வாங்குறவங்களுக்கு இவ்வளோ விலை கொடுத்து நாம் ஏன் பெட்ரோல் வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கலாம். இப்போ ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் மக்களே, அதாவது ஒரு பெட்ரோல் விலை நாம் வந்து நூற்றி ரெண்டு ரூபா நூற்றி மூணு ரூபாய்க்கு போடுறோம்னால் இதில் என்னென்ன மாதிரியான ஒரு அம் விலைகள் இருக்கின்றன ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம க்ரூட் ஆயிலை வாங்குகிறோம். க்ரூட் ஆயிலை வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்கள் வெளிநாட்டிலிருந்து அவங்க வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இம்போர்ட் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு இம்போர்ட்டுக்கான அந்த ஒரு அமௌண்ட்டு, க்ரூட் ஆயிலுக்கான ஃபஸ்ட்டு பேரலோட அமௌண்ட்டு, ஒரு பேரல் அமௌண்ட்டை தாண்டி அங்கேருந்து இங்கே நம்ம இம்போர்ட் பண்ணும் பொழுது we are paying a tax called customs duty. So customs duty அப்படிங்கிற டேக்ஸ் நம்ம கட்டி இங்கே எண்ணெய் நிறுவனங்கள்லாம் வந்து இந்த க்ரூட் ஆயிலை வாங்குறாங்க. இங்கே அதை வந்து பெட்ரோலாகவும் டீசலாகவும் எல்பிஜியாகவும் இன்னும் பல விஷயங்கள் மாறும். அதில் வந்து ஒயிட் பெட்ரோல் வரும், தார் வரும், கெரோசின்ஸ் வரும். இது மொத்த மொத்தமாக ரீஃபைன் பண்ணுவாங்க. ஒரு ரா மெட்டீரியலை வந்து நம்ம நாட்டில் ப்ரொடக்ஷன் பண்ணும் பொழுது அங்கே வரக்கூடிய விலை ஒரு அடுத்த ஒரு வரி தான் எக்ஸைஸ் டியூட்டி. தமிழில் வந்து கலால் வரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எக்ஸைஸ் டியூட்டி முடிஞ்சதுக்கு பிறகு இந்த ஆயிலை டீலர்ஸ்க்கு அவங்க கொடுக்குறாங்க. டீலர்ஸ் எல்லாருமே ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸில் போய் டீலர்ஸ்க்கு வருகிறது. டீலர்ஸ் அவங்க கமிஷனையும் அவங்க லாபத்தையும் ப்ளஸ் ஸ்டேட்டுடைய வேட் வேட் வரி அதையும் சேர்த்துக்கிட்டு அவங்க ஒரு விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. அதுதான் நமக்கு பெட்ரோல் பங்க்கில் நம்மளுடைய எண்ட் யூஸராக எண்ட் யூஸராக நம்ம கன்சியூமருக்கு ஒரு லிட்டருக்கான விலையாக வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுமா, ரெண்டு டேக்ஸ் முக்கியமாக இருக்குது, மூணு டேக்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு கஸ்டம்ஸ் டியூட்டி, அதை விட்டுருங்க, அது வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கான காஸ்டிங். எக்ஸைஸ் டியூட்டி ஸ்டேட்டுக்கான வரி, ஸ்டேட் வேட் சொல்கிறோம். இப்போ ஸ்டேட் வேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸடாக இருக்குது. ஆனால் எக்ஸைஸ் டியூட்டி அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபிக்ஸடாக வைக்க மாட்டேன்றாங்க, அதை ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, அப்படியே இறக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, எப்போ ஏற்றுறாங்க எப்போ இறக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். உதாரணத்துக்கு அவங்களுக்கு க்ரூட் ஆயிலுடைய விலை, அதாவது கச்சா எண்ணெயுடைய விலை குறையும் பொழுது இங்கே டேக்ஸை குறைக்கலாமே அப்படின்னு நம்ம கேள்வி வரும். ஆனால் இங்கே அதான் மாறுது. என்னன்னால் கச்சா எண்ணெயுடைய விலை வந்து குறையும் பொழுது இவர்கள் எக்ஸைஸ் டியூட்டி கலால் வரியை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்றுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னால் உங்களுக்கு கச்சா எண்ணெயோட விலை ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஆயில் எண்ணெய் நிறுவனம் கம்மி விலைக்கு தான் அவங்க க்ரூட் ஆயிலை வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை இவங்க உற்பத்தி பண்ணும் பொழுது அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படிங்கிறது சேம் தான். ஆனால் அந்த எக்ஸைஸ் டியூட்டி மட்டும் அதிகமாக கவர்மெண்ட் கேட்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னால், நீ கம்மி விலைக்கு தானே வாங்கிட்டு இருக்க, க்ரூட் ஆயில் வாங்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் உற்பத்தி பண்ணுற காசும் ஒரே காசு தானே போயிட்டுருக்கு, எங்களுக்கு வரி அதிகமாக கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சி குறையும் பொழுது அவங்களுக்கு ஒன்று அந்த எக்ஸைஸ் டியூட்டி சேமாக இருக்கலாம், இல்லை எக்ஸைஸ் டியூட்டி குறைச்சாங்கன்னால் எண்டு கன்சியூமருக்கு கடைசியில் வரக்கூடிய அந்த பெட்ரோல் ஒரு லிட்டர் போடுறாங்க வண்டிக்கு அப்படிங்கன்னா அவங்களுக்கான காஸ்டிங் குறையும். ஆனால் அந்த காஸ்டிங் குறைய விட மாட்டேங்கிறாங்க, இவங்க எக்ஸைஸ் டியூட்டி ஏற்றிடுறாங்க. கச்சா எண்ணெயுடைய விலை ஏறும் பொழுது எக்ஸைஸ் டியூட்டி கொஞ்சம் குறைக்கிறாங்க. ஏன்னால் ரொம்ப அதிகமான பெட்ரோல் விலை ஏறுச்சுன்னா மக்கள் க கஷ்டப்படுவாங்கன்னு குறைக்கிறாங்க. கஷ்டப்படுவாங்கல்ல, கடுப்பாயிரம் குறைக்கிறாங்க, அதான் உண்மை. கொஞ்சம் குறைக்கிறாங்க. ஸோ எக்ஸைஸ் டியூட்டி அப்படிங்கிறது ஏறும் ஏறி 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 தான் இந் இதுக்கான கச்சா எண்ணெய் விலை குறைந்தாலும் விலை குறைப்பு பா இல்லாமல் விலையை அப்படியே மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணிருக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இப்போ இது வந்து பார்க்க போனால் ஒரு மிகப்பெரிய மோசடி மாதிரி தெரியும் மக்களே. ஏனென்றால் எக்ஸைஸ் டியூட்டி குறையும் எக்ஸைஸ் டியூட்டியை வந்து ஒன்று ஸ்டேபிளாக வைக்கணும், இல்லை குறைக்கணும், இல்லை ஜிஎஸ்டியில் கொண்டு வந்துடணும். மூணுமே இல்லாமல் இவங்க ஃப்ளக்சுவேட்டிங்காக பண்ணும்பொழுது என்ன ஆகுதுனால் எண்டு கன்சியூமர், நம்ம எல்லாருக்கும் வண்டி இருக்கும், பெட்ரோல் போடணும், டீசல் போடணும், சாப்பிட்ணும், சமையல் எரிவாயு சிலிண்டர் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். இதெல்லாம் நம்மளுடைய இன்னெவிட்டபிளான ஒரு நீடு அப்படிங்கிறதுனால இந்த நீடு அப்படிங்கிறதை அழகாக அவங்க வந்து கேம்பிளிங் மாதிரி ஏற்றி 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 நம்ம அந்த காசை கொடுக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வேதனையான விஷயமா இருக்கின்றது. இப்போது இது என்னன்னால் எலெக்ஷன் சமயம் வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, நான் வந்து பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு அறிக்கை விடுவாங்க. அறிக்கை விட்டு உடனே பெட்ரோல் விலை கொஞ்சம் குறைப்பாங்க. ஒன்றும் இல்லை, எக்ஸைஸ் டியூட்டி கொஞ்சம் குறைப்பாங்க, அவ்வளோதான் மக்களே. குறைச்ச உடனே அதை வந்து பிரச்சாரமாக பேசுவாங்க, நான் பெட்ரோல் விலை குறைச்சிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணம் சொல்கிற மக்களே, இரண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு வருஷத்தில் எக்ஸைஸ் டியூட்டி பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும் இங்கே தமிழ் இந்தியாவுக்கு கட்டப்பட்ட வரியோட விவரம் தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி அறுபத்தெட்டு புள்ளி நான்கு கோடி ரூபாய். ஆனால் கச்சா எண்ணெய் விலை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலை விட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் வந்து குறைஞ்சிருக்கு. அப்படி குறைஞ்சா அவங்க விலையும் குறையணும். ஆனால் விலை குறையல. என்னதான் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலுமே விலை அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. ஆனால் விலை பயங்கரம் இன்க்ரீஸ் ஆகி எப்படி எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் எண்ணெய் நிறுவனங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கட்டின கலால் வரி அது மட்டும் மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி. இப்போ எத்தனை மடங்கு ஏறி இருக்குன்றது நீங்கள் பார்க்க வேணும் மக்களே. ஸோ இதுதான் கச்சா எண்ணெய் விலை குறைந்தாலும் நமக்கு பெட்ரோல் விலை குறையாமல் ஏறுவதற்கான மர்மங்கள். ஸோ பெட்ரோல் விலை ஏறும், டீசல் விலை ஏறுது, உங்களுக்கு வந்து சிலிண்டர் விலை ஏறுது. இது எல்லாமே எண்ட் யூசர் ஒரு சாதாரண மிடில் கிளாஸுடைய தள்ள வந்து விடியக்கூடிய பாரமாக இருக்கின்றது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னால் இந்த ஏற்றிட்டாங்க, இப்போது ஏற்றிட்டு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் இறக்குறோம் குறைக்கிறோன்ற மாதிரி ஒரு அறிக்கை விடுவாங்க. அப்போ என்ன ஆகுனால் அது அது கச்சா எண்ணெய் விலை ஏறுதோ ஏற ஏறலையோ இவங்க கொஞ்சம் குறைப்பாங்க. ஸோ நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணுவாங்க, அடுத்து திரும்ப ஏற்றுவாங்க. இப்படி இந்த ஃப்ளக்சுவேட்டிங்காக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம் மக்களே. ஒன்று, இதை மொத்தத்தையும் நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னால் ஒரே வரி ஒரே ஒரு சேமாக இருக்கும். அப்போ கச்சா எண்ணெய் விலை ஏறினா மட்டும் எண்ட் யூசர் மக்களுக்கான அந்த ஒரு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்க்கான விலை ஏறுவதாக இருக்கும். மற்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக ஜிஎஸ்டியில் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எக்ஸைஸ் டியூட்டி இருக்காது, வேட் இருக்காது, ரெண்டுமே வந்து அடிபட்டு போய் ஒரே டேக்ஸாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் பிரச்சனையும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ச மாநில அரசாங்கத்திற்கு வருவாய் அப்படின்னாலே ரெண்டே ரெண்டு ரெவன்யூ சிஸ்டம் தான். ஒன்று இந்த பெட்ரோலியம் ஃபியூவலில் வரக்கூடிய ஸ்டேட் டேக்ஸு, ரெண்டாவது ஆல்கஹால் டேக்ஸு. ஸோ இதை வந்து ஜிஎஸ்டியில் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இதுக்கு இதுக்கான ஒரு ரெவன்யூ சோர்ஸ் கட் ஆகிடும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அப்படிங்கிறதுனால தான் எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே இதை ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் அப்படியே கவர்மெண்ட் இருக்கிறாங்கன்றதையும் பார்க்க முடிகின்றது மக்களே. இப்போ என்னதான் இருந்தாலுமே இந்த பெட்ரோல் டீசல் விலை இப்போது ஒரு நாள் அறிக்கை விட்டுருக்காங்கனால் எண்ணெய் நிறுவனங்கள்லாம் எக்ஸைஸ் டியூட்டி ஏற்றிட்டாங்க தான், கலால் வரி ஏறினாலுமே நாங்கள் பெட்ரோல் டீசலுக்கு ரெண்டு ரூபாய் ஏறுது அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் ஏற்றாமல் பார்த்துக்குறோம், மற்றபடி எல்பிஜி Gas cylinder விலை ஏறினது ஏறினது தான் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு ரூபாயை வந்து அவங்க நம்ம கணக்கு காமிச்சிட்டு ஐம்பது ஐம்பது ரூபா Gas Cylinder விஷயத்தை வந்து அவங்க கொண்டு வராங்க. பட் என்னதான் இருந்தாலுமே ஒரு Gas Cylinder அப்படிங்கிறது மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் பயன்படுத்த ஆரம்பிக்கிற ஆரம்பிச்சிருக்க இந்த காலகட்டங்களில், ஏன்னா ஒரு ஆஸ்பெக்ட் பாருங்கள் மக்களே, மானியத்தில் உதாரணத்துக்கு இப்போ எட்நூற்றி பத்து ரூபா ப எட்நூற்றி பதினெட்டு ரூபா வாங்கிட்டு இருக்க Gas Cylinder எட்நூற்றி அறுபத்தி ரூபாய்க்கு வந்து போச்சு. மானியத்தில் ஐநூறுரூவாய்க்கு சில்லறை வாங்கிட்டு இருந்த கேஸ் சிலிண்டரு அப்படியே ஐம்பது ரூபா ஏறி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மாறி போச்சு. இப்போ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டனாகத்தான் மக்கள் மக்கள் தலை வந்து விடியுதுன்றதை பார்க்க முடிகின்றது. இதற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது இதுவரை எந்த அரசும் கொண்டு வரவும் இல்லை, எந்த மாநில அரசும் இதை பற்றி கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு இது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமாக இருக்கின்றது. ஆனால் எண்ட் யூசரான நம்ம கன்சியூமர் நார்மல் மக்கள் தான் கஷ்டப்படுறாங்கன்றதை பார்க்க முடிகின்றது. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.